மழை துளிகள் வட்டமல்ல. மழைத்துளி வட்டமா இல்லை. அது மேலே வட்டமாகவும் கீழே பக்கமா தட்டையாகவும் இருக்கும். அது ஒரு ஹம்பர்கர் பனின் வடிவம் மாதிரி இருக்கும். மழையில்லாத மிகப்பெரிய பகுதி அண்டார்டிகா. அண்டார்டிகா பகுதியில் சில இடங்களில் இயற்கை மழை கடந்த இரண்டு மில்லியன் ஆண்டுகளாக பெய்யவே இல்லை. மின்னல் மேகங்களின் மின்சாரம் சேர்வதால் வரும். ஒரு பெரிய புயல் நேரத்தில் ஒரு லட்சம் மின்னல்கள் விழக்கூடும். சனி, வியாழனில் வைரமழை பெய்யுது. சிலி நாட்டிலுள்ள அடாகாமா பாலைவனத்தில் சில இடங்களில் கடந்த ஐநூறு ஆண்டுகளாக மழை பெய்யவே இல்லை. ஹோண்டூராஸ் ஹாண்டுராஸ் நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் ஃபிஷ் ரெயின் நடக்குது. பெரிய புயலால் மீன்கள் வானிலே தூக்கி வீசப்பட்டு மழையோட சேர்ந்து விழும். மழையின் வாசனையை நாய் நூறு மடங்கு வேகமா உணரும். மழை வரப்போகுது என்பதை நாய் மணத்தாலே உணர்ந்திடும். அதனால சில நாய்கள் மழை வரும் முன்னே பதட்டமா நடக்கும். மழை மேகங்கள் எடை என்ன தெரியுமா? ஒரு பெரிய மேகத்தின் எடை ஐநூறு ஆயிரம் கிலோ, அரை மில்லியன் கிலோ இருக்கும். ஆனா அது காற்றில் மிதந்திருக்கும் என்பது நம்ப முடியாத அதிசயம். சூடான மழை. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற இடங்களில் சில சமயம் ஹாட் ரெயின் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை சூடான மழை பெய்யும். குறிப்பாக வனப்பெருக்குப் பின்.